நம்ம இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டத்தின் அடிப்படையில் சட்டத்தின் கீழே எல்லாரும் சமந்தான் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. ஆனால் அந்த சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய நீதிமன்றங்கள்லேயே ஒவ்வொரு நீதிபதிகளும் பல்வேறு பார்வைகளை கொண்டிருக்கிறாங்க. பிற்போக்கு, முற்போக்கு, சமூக சூழலை புரிஞ்சுக்கிறதுல இருக்கிற போதாமை அப்படின்னு நீதிபதிகள் மத்தியிலேயே பல பிரச்சனைகள் இருக்கிறதா பார்க்க முடியுது. ஒரே கேஸ் ரெண்டு நீதிபதிகிட்ட போனா ஒரு நீதிபதி வேற மாதிரி அணுகிறாரு, இன்னொரு நீதிபதி வேற மாதிரி அணுகிறாரு அப்படிங்கிறதா நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இது எல்லாமே நீதிபதியோட பர்சனல் சாய்ஸ் மற்றும் அவருடைய பின்புலம், குடும்ப சூழல், அவருடைய சிந்தனை அப்படின்னு எல்லாத்த பொறுத்தையும் தான் அந்த கேஸ்ல நீதி கிடைக்குதா இல்லையான்றது நமக்கு தெரிய வர விஷயமா இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில நம்ம தமிழ்நாட்டில் கூட பல நீதிபதிகள் சர்ச்சையான கருத்துக்களை சொல்றதா பார்க்க முடியுது. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு நீதிபதி தன்னுடைய கருத்தை சொல்ற அப்படிங்கிற பேர்ல பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அது இப்ப பேசு பொருளா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பலரும் அந்த கருத்துக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறதையும் இன்னொரு பக்கம் அந்த கருத்துக்கு பாராட்டு தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது. அதாவது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்களுக்கு நிரந்தரமா டீன்களை நியமிக்க கோரி வெரானிகா மேரி அப்படிங்கிறவரு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில மனு தாக்கல் பண்ணியிருந்தாரு. இந்த வழக்கு தான் நீதிபதி சுப்பிரமணியன் மற்றும் விக்டோரியா கௌரி அப்படிங்கிற அமர்வுக்கு முன்னாடி விசாரணைக்கு வந்துச்சு. அப்பதான் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு நிரந்தர டீன்களை நியமிக்கும் பணிகள் நடைபெற்று வருது, சீக்கிரமாவே டீன்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு நீதிபதி சுப்பிரமணியன் என்ன சொன்னார்னா, அரசு மருத்துவக் கல்லூரிக்கு பல மாதங்களா டீன்கள் நியமிக்கப்படல, ஆனா ஆன்லைன் ரம்மியை தடை செய்யறதுக்கும் கல்லூரிகள்ல சாதிய மோதல்களை தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழு அமைச்சிங்க, அவர் அளித்த பரிந்துரைகளை உடனே ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுல நீங்க கவனம் செலுத்தல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுறதுக்காக அப்படி சொல்றாருன்னு பார்க்கும்போது தான் இதுக்கு பின்னாடி அவர் சொன்ன கருத்து தான் விஷமத்தனமான கருத்தா இருக்குது. பள்ளிகள்ல சாதிய மோதல்களை தவிர்க்க ஓய்வு பெற்ற நீதிபதி Chandru அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு கொடுத்த பரிந்துரை என்னை பொறுத்தளவில் அது ஏற்புடையதே கிடையாது அப்படின்னு சொல்லி பகீர் கிளப்பியிருக்கிறாரு. மேலும் சாதி பாகுபாடு எண்ணங்கள் ஒழிக்க வேண்டும் அப்படின்னா சகிப்புத்தன்மை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு கருத்து சொல்லியிருந்தாரு. இதுல இன்னும் முக்கியமா ஓய்வு பெற்ற நீதிபதியின் அறிக்கைக்கு பிறகு நான் பொட்டு வைத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறாரு. சோ இவர் இப்படி பேசினது தான் இப்போ பேசு பொருளா மாறிட்டு இருக்கு, சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவருக்கு முன்னாடி வந்த கேஸ் என்னவோ மருத்துவமனைக்கு டீன்களை நியமிக்கணும் அப்படிங்கிற கேஸ் தான் வந்துச்சு. ஆனா அதுல நான் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஆன்லைன் ரம்மியை தடை பண்றதுக்கு குழு அமைக்கிறீங்க, சாதிய மோதலை தடை பண்றதுக்கு குழு அமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணதே முதல்ல தப்பு. அப்படி இருக்கும்போது அதுல இன்னும் உள்ள போய் அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லை, நான் அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு வேற தன்னுடைய பர்சனல் ஒப்பீனியனை வேற ஒரு கேஸ்ல வன்படியா திணிச்சு பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் எழுந்திருக்கு. சமீபத்தில் இந்த ஒரு வருஷத்துல மட்டும் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி பகுதிகளில் பள்ளி மாணவர்கள் மத்தியில சாதி ரீதியான வன்முறைகள் அதிகரிச்சுட்டு வந்ததை நம்ம செய்தியில பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். தினம் தினம் ஏதாவது ஒரு பள்ளியில இருதரப்பு பள்ளி மாணவர்களிடையே மோதல் அப்படிங்கிற செய்தி வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதை தடுக்கிற வகையில நீதிபதி கே Chandru அவர்கள் தலைமையில அரசு குழு அமைச்சிருந்தது. அவரும் முறையா ஆய்வு பண்ணி கல்வி மையங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்ன மாற்றங்களை செய்ய வேணும் அப்படின்னு விரிவான அறிக்கையை தாக்கல் பண்ணியிருந்தாரு. குறிப்பா சாதி அடையாளங்களை குறிப்பிடுற கலர் திருநீர்கள், கயிறுகள் ஆகியவற்றை கட்டிட்டு வரக்கூடாது, அதை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் நிர்வாக ரீதியாக செய்ய வேண்டிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்களை அவர் சொல்லியிருந்தாரு. ஆக இந்த மோதல்களை தடுக்கிறதுக்காக நீதிபதி அவர்கள் பல்வேறு முயற்சிகளை எடுத்து பல்வேறு பரிந்துரைகளை சொல்லிட்டு இருக்கும்போது அதையெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன், அதெல்லாம் தப்பா இருக்குது அப்படின்னு ஒரு நீதிபதி சொல்றாருன்னா அவருக்குள்ள இருக்கிற எண்ண ஓட்டம் என்ன அப்படிங்கிற கேள்வி தான் நமக்கு எழுது. இது முதல்ல நம்ம எதிர்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா இன்னும் அடுத்தடுத்து சொன்ன விஷயங்கள் இன்னும் மூர்க்கமா எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. சாதிய பாகுபாடு எண்ணங்களை ஒழிக்கணும் அப்படின்னா சகிப்புத்தன்மை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை மேலோட்டமா பார்த்தா சரி ஏதோ நல்லது சொல்றாரு அப்படின்னு தான் தோணும். ஆனா அந்த சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது எந்த வகையானது அப்படின்னு நம்ம கேள்வி எழுப்புனா அதுல இருக்கிறது முழுக்க முழுக்க அபத்தமான விஷயமா இருக்குது, ரொம்ப மோசமான விஷயமா இருக்குது. அதாவது நம்ம தமிழ் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன்பா சாதி பத்தி திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கிறீங்க, ஏன் பள்ளிக்கூடத்துல கூட சாதி சான்றிதழ் கேட்கறீங்க, ஏன் சாதி சார்ந்த படமா எடுக்கிறீங்க, அதை பேசாம விட்டாலே அது பாட்டுக்கு அழிஞ்சு போயிடும், இப்பெல்லாம் யாருங்க சாதி பார்க்கறா அப்படிங்கிற ஒரு பொது புத்தி நம்ம தமிழ்நாட்டு அளவில் வெளிப்படுறத நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டே தான் வரோம். ஸோ சாதிய கட்டமைப்போட ஆபத்தை புரிஞ்சிக்காம அது சமூகத்தோட வேறு வரைக்கும் பரவி இருக்கு அப்படிங்கிற வீரியத்தை புரிஞ்சிக்காம அதை பேசாம விட்டாலே அது அழிஞ்சு போயிருப்பா அப்படின்னு பேசுற விஷயத்தை தான் இப்போ நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் தன்னுடைய வார்த்தைகள்ல பூசி மொழிகி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சகிப்புத்தன்மை வளர்த்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. அதை ஒரு வகையில பார்த்தா சாதிய பிரச்சனைகளை கண்டுக்காதீங்க, யார் அடிச்சாலும் சரி, ஆணவ கொலை பண்ணாலும் சரி, இல்ல ஒருத்தர் உட்கார வச்சு ஒருத்தர் நிக்க வச்சாலும் சரி, இல்ல ஒருத்தருக்கு ஒரு டம்ளரு இன்னொருத்தருக்கு இன்னொரு டம்ளரு அப்படின்னு சொல்லி எந்த வகையில சாதிய ஒடுக்குமுறை இருந்தாலும் சரி அதை சகிச்சுக்கிற அளவுக்கு நமக்கு சகிப்புத்தன்மை வேணும் அப்படின்னு சொல்லி தான் நீதிபதி அவர்கள் வலியுறுத்திருக்கிறாரு. ஆக ஒருத்தர் ஆணவ கொலை பண்ணுவாரு, சாதி ரீதியா ஒடுக்குவாரு, ஒருத்தருடைய அடிப்படை உரிமையை ஒருத்தர் பறிப்பாரு, தீண்டாமையை கடைபிடிப்பாரு, அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்க சகிச்சு போங்கப்பா, சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்கள்கிட்டே திரும்ப திரும்ப ஒரு குரூப் அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கும். அந்த அட்வைஸை தான் இப்போ நீதிபதி அவர்களும் கோர்ட்ல உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் சமூகத்துல படித்தவர்களும் உயர் பதவியில் இருக்கிறவர்களும் எந்த அளவுக்கு சமூக புரிதலே இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. மேலும் நீதிபதி Chandru அவர்களுடைய குழுவோட அறிக்கையை நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதோடு இல்லாம அதை நான் எதிர்க்கவும் செய்யறேன் அப்படின்னு சொல்ற வகையில இவருடைய அறிக்கை வந்த பின்னாடி தான் நான் பொட்டு வச்சுட்டு வரதையே நான் வழக்கமா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் அக்கிரமத்தின் உச்சமா இருக்குது. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி சாதிய மோதல்களை தடுக்கிறதுக்காக சின்ன சின்ன வழிகளும் இருக்குது, சாதி அடையாளங்களை குறிக்கக்கூடிய திருநீர்களையும் கயிறுகளையும் கட்டக்கூடாது அப்படிங்கிற சஜஷனை முன் வச்சிருந்தாரு. ஆனா அதுல இருக்கிற நோக்கத்தை புரிஞ்சுக்காம அவர் சொன்ன பின்னாடி தான் நான் இன்னும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் கொடூரத்திலும் கொடூரமா இருக்குது. அப்போ இவர் பொட்டு வச்சுட்டு வராரு அப்படின்றது மூலமா இவர் சாதியை ஊக்குவிக்கிறாரா அப்படிங்கிற கேள்விதான் எழுது. இப்படி பல்வேறு சர்ச்சைக்குரிய விஷயங்களை தான் நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இதை சர்ச்சைன்னு சொல்றதை விட அவருடைய தவறான எண்ண ஓட்டங்கள், அவர் சமூகத்தை எப்படியெல்லாம் புரிஞ்சு வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இணையதள வாசிகள் மத்தியில பெருத்த அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அந்த அதிர்ச்சியை தான் பலரும் வெளிப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பாத்தீங்களா, ஒரு நீதிபதியை இந்த குழுவோட பரிந்துரையை ஏத்துக்கல அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி சங்கிகள் கொண்டாடுறதை பார்க்க முடிஞ்சது. ஏற்கனவே நீதிபதி Chandru அவர்கள் அறிக்கை கொடுக்கும்போது இந்த சாதிய திருநீறு மற்றும் கயிறுகள் விஷயத்துல தான் பல இந்துத்துவ அமைப்புகளும் சாதிய அமைப்புகளும் கொந்தளிச்சிருந்தாங்க. அது எப்படி நீங்க தடை பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சாதி ரீதியான ஒரு குரூப் இறங்கியிருந்தாலும் இன்னொரு பக்கம் பாஜகவினரும் இந்து மக்கள் கட்சியும் இது இந்து மத அடையாளங்களை அழிக்கக்கூடியதா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கடிச்சு வச்சிட்டு இருந்தாங்க.
ஆக சாதிய கட்டமைப்பை நம்புறவங்களாகட்டும், அதை ஊக்குவிக்கிற மதவாதிகளாகட்டும், இவர்கள் ரெண்டு பேருக்குமே சாதியை ஒழிக்கிறதுல எந்தவித ஆர்வமும் கிடையாது. ஏன்னா அதை இல்லாமல் அவங்களால பொழப்பு நடத்த முடியாது. ஸோ இதனால தான் நீதிபதி Chandru அவருடைய அறிக்கையை இவங்க முழு முற்றிலுமா எதிர்த்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் அவர்களை சமாளித்து அவர்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு நீதிபதி அவர்களே இந்த பரிந்துரையெல்லாம் நான் ஏற்றுக்கல, அவர் சொன்ன பின்னாடி தான் நான் திருநீரை வச்சுக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி வக்கரமா ஒருத்தர் சொல்றாருன்னா இது சாதிவாத மற்றும் மதவாத சக்திகளுக்கு பெரிய லட்டு கொடுத்த மாதிரி அமைஞ்சிரும். இப்போ பல்வேறு சங்கிகளும் இந்த நீதிபதியை பாராட்டியவனும் இருந்துட்டே இருக்கிறாங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா இந்த நீதித்துறையும் கேள்விக்குள்ளாக்கப்படும். என்னதான் சட்டத்தின் பால் நீதிமன்றம் நடக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் நீதிபதிகளின் தனி சிந்தனை மூலமாகவும் நீதிகள் வழங்கப்படுகின்றது அப்படிங்கறதான் இந்த இந்திய நாட்டில் ஒரு மோசமான விஷயமா இருக்குது. இதையெல்லாம் களைய வேண்டும் அப்படின்னா சரியான சமூக புரிதல் இருக்கிற விளிம்பு நிலை மக்கள் இருந்து பல அதிகாரிகளும் நீதிபதிகளும் டீச்சர்களும் வர வேண்டும் அப்படிங்கறதான் காலத்தின் தேவையா இருக்குது. தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.